தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் இந்த தலைப்பின் கீழ்தான். பா, என்ன உஷ்ணமா இருக்கு, வெளியே போகவே முடியலையே, இவ்வளவு கடுமையான வெயிலா இருக்குதே, எப்படி வேலைக்கு போவது, எப்படி பள்ளிக்கு போவது, எப்படி கல்லூரிக்கு போவது, எப்படி ஊழியம் செய்வது, 6 மணிக்கு மேலே மாலையில் போகலாமா என்று சிந்தித்து கொண்டிருப்போம். இன்று ஒவ்வொரு ஊழியக்காரரையும் ஊழியக்காரிகளையும் குருக்களையும் கன்னியர்களையும் பார்க்கும் பொழுது அவங்கள் அறைகள் எல்லாம் குளிர் சாதனம் பூட்டப்பட்ட அறைகளாக இருக்கிறது. பதவி, parish priest, rector, assistant parish priest, bishop, இப்படியாக பல்வேறு பதவிகள். எல்லாருக்கும் மேலா ஒருத்தர் இருந்தார், இயேசு கிறிஸ்து. அவர் ஊழியம் செய்தார். தலைமை குருவாய் நமக்கு வழி நடத்தி வாழ்ந்து காட்டினார். அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் சுற்றி திரிந்தார். எல்லோரையும் குணப்படுத்த வேண்டும், பிசாசுகளை துரத்த வேண்டும், மக்களை அடிமை தளத்திலிருந்து மீட்க வேண்டும் என்று. ஒரு ஃபாதர் இறந்து போயிட்டார், ஃபாதர் வளவன் சொல்லிட்டு. அவர் ஃபேஸ்புக்கில் நிறைய போட்டிருந்தாங்க. அவர் தன்னுடைய சபையிலே தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை விட்டு விட்டு எல்லா வேலையும் மக்களின் விடுதலைக்காக செய்தார் என்று அந்த ஊரே அழுது. நான் நினைத்தேன், இயேசுவுக்கு பிறகு இப்படி ஒரு நல்ல மனிதரா? அவரை பற்றி சற்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவர் சலீசிய சபையில் இருந்திருக்கார். சபையில குருவானவராய் மாறி இருக்கிறார். குருவானவராய் மாறினவர் இயேசுவாய் மாற பிரியப்பட்டிருக்கிறார். எல்லா மக்களும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், அதற்காக நான் என் பதவியிலிருந்து கீழே இறங்க வேண்டும் என்று தனக்கு கொடுத்த இந்த குளிர்சாதன அறை, தனக்கு கொடுத்த இந்த பதவிகள் எல்லாவற்றிலிருந்தும் இறங்கி மனிதர்களை மீட்க வேண்டும், மனிதர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், மனிதர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை தீட்டி எல்லோருக்கும் உதவி செய்து மரித்து போய்விட்டாராம். அடுத்த நாள் ஒரு திறப்பு விழா, அதற்கு இவர் செல்ல வேண்டும். அந்த அரசு அதிகாரி, துணை மாவட்ட ஆட்சியர் மலரை கொண்டு வந்து, மலர் வளையத்தை கொண்டு வந்து வைத்து ஃபாதர், நீங்கள் வந்து திறந்து வைக்கணும்னு இருந்தீங்களே, இன்னைக்கு நீங்கள் போயிட்டீங்களே அப்படின்னு அழுதாராம். அதை பார்த்து இன்னொரு சொன்னாராம், ஃபாதர் நம்மை விட்டு போகலை, நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த கடும் வெயில், கடும் உஷ்ணம், இதையெல்லாம் பாராமல் தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மைய மக்கள், வண்ணார் இன மக்கள், இவர்களுக்காக பல்வேறு போராட்டம், பல்வேறு போராட்டத்திலே காவல்துறையினரால் கொடுமைப்படுத்தப்பட்டு சில சமயங்களில் வெயிலிலே சிறைப்பட்டு இருக்க வைத்திருக்கிறார்கள், பின்னர் விடுவித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களும் சிலர் இருக்கிறாங்க. பெண் வாசனையே இல்லாமல் இயேசுவை போன்று வாழ்ந்து மரித்த இந்த வலவனுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் செய்த ஊழியத்தை நாமும் அவ்வாறு செய்ய வேண்டும். வெயில், உஷ்ணம் என்று பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 1:11 இவ்வாறு சொல்கிறது, சூரியன் கடும் வெயிலுடன் உதித்து புல் உலர்ந்து போனதும் அதன் பூ உதிர்ந்து போனதும் அதனால் அதன் அழகு வடிவு அழிந்து போய் ஐஸ்வர்யவானும் அப்படியே தன் வழிகளில் வாடி போவான். இயேசுவின் வார்த்தையை கேட்காம ஒரு ஐஸ்வர்யவானை போன்று நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால், எவ்வாறு இந்த புல் உதிர்ந்து போய் காய்ந்து போனதோ, எவ்வாறு இந்த பூ உதிர்ந்து போய் தன் அழகை இழந்ததோ, அவ்வாறு நீங்களும் நானும் இழந்து போவோம் என்பதை இயேசு நமக்கு உணர்த்துகிறார். நீங்களும் நானும் கூட நினைக்கலாம், பக்கத்து வீட்டில் பார்த்தேன், அந்த அரசியல்வாதியை பாருங்க, எவ்வளோ பாவம் செய்கிறாங்க, நல்லா இருக்காங்களே, எங்க ஆண்டவர் தண்டிக்கிறார் என்று நீங்களும் நானும் கூட சிந்திக்கலாம். 2 பேதுரு 3:8 இவ்வாறு சொல்கிறது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்கு தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நீடிய பொறுமையாயிருக்கிறார். ஆண்டவர் கோபம் கொண்டு மக்களை தண்டிப்பாரேயானால் நீங்களும் நானும் எப்பொழுதே செத்து போயிருப்போம். எத்தனையோ ஊழியக்காரங்க, குருக்கள், கன்னியர்கள் எப்போவே செத்து போயிருப்பாங்க.
ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாய்ப்பு கொடுக்கிறார். எப்படியாவது என் மகன் திரும்ப வேண்டும், என் மகள் திரும்ப வேண்டும், என்னை பார்த்து திரும்ப வேண்டும். இனி வரும் காலத்திலே உஷ்ணத்திலே அவர்கள் வெந்து அழிந்து போகக்கூடாது என்று இயேசு நேசிக்கின்ற காரணத்தினாலே இயேசு உங்களையும் என்னையும் அழைக்கிறார். என் நண்பர் ஒருவர் 80 வயது உடையவர், அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வந்துவிட்டார். எதற்கு என்றால், இங்குதான் சென்னை பட்டினத்தில் என் ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். என் முதுமையான காலத்திலே என்னுடைய எல்லாத்தையும் American citizenship, American green card எல்லாத்தையும் விட்டு விட்டு இயேசுவுக்காய் நான் ஊழியம் செய்கிறேன். கையிலே ஒரு தடியை வைத்து கொண்டு நடக்க முடியாமல் நிமிர்ந்த நடையோடு இயேசுவின் ஊழியத்தை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். அவரை பார்க்கும் பொழுது நான் உள்ளத்திலே அழுது அவர் காலிலே விழுந்தேன். ஏனென்றால் நான் அவ்வாறு செய்யவில்லையே. இந்த யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கும்போது யூனிஃபார்ம் பெருசுன்னு நினைச்சேன். நீதித்துறையில் இருக்கும்போது எத்தனையோ கேஸ் வாதாடி ஜெயிக்கும் பொழுது எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சேன். ஆனால் இயேசுவை பார்த்த பொழுது இவையெல்லாம் குப்பை, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, வேதமே தெரியலையே என்று வேதத்தை வாசித்து வாசித்து பார்க்க ஆரம்பித்தேன். அவரும் தினந்தோறும் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், இந்த 80+ வயதிலும் அவர் ஊழியம் செய்கிறார், அழைத்த இடத்திற்கு வருகிறார், ஜெபிக்கிறார், கவுன்சிலிங் கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. லூக்கா 1:78 இவ்வாறு சொல்கிறது, அந்த காலத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவே இயேசு சூரியனையும் இயேசுவையும் உங்களுக்கு அனுப்பினார். நீங்க இருளில் நடக்கக்கூடாதுங்க, இருளில பாவம் செய்யக்கூடாதுங்க, நீங்க பவித்திரமா இருக்கணும்னு சொல்லிதான் வெளிச்சத்தை கொடுத்தார். நம்ம மக்கள் வெளிச்சத்தை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிச்சத்திலே பாவம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா குளிர்சாதனம் வந்துருச்சு இல்லையா? குளிர்சாதன அறையிலே இருளிலே நீங்கள் செய்கின்ற பாவம் யாருக்குமே தெரியாது என்று சொல்லி பாவம் செய்கிற உங்களையும் என்னையும் பார்த்து இயேசு அழைக்கிறார். என் மகனே, என் மகளே, இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே. பாவம் செய்த ஒரு மகனுடைய வாழ்க்கையை இயேசு சுட்டி காண்பிக்கிறார். லூக்கா 16:24 பணக்காரன் அந்த ஏழை பிச்சைக்காரன் லாசர் வெளியே அவன் வீட்டு வெளியே பிச்சை எடுத்துட்டு இருந்த வெயிலில் கஷ்டப்பட்டுக்கிட்டு உஷ்ணத்தில் வெந்து போய் பிச்சை ஏதாவது கிடைக்குமா, வயிறு நிரம்புமா, மீதி நேரத்தில் ஆண்டவரையே சுதித்து கொண்டிருந்தான், ஆண்டவரையே போற்றி கொண்டிருந்தான். அவன் இறந்து போனான், பரலோகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டான். இப்போ நீங்கள் நானும் ஆண்டவரே சுதிச்சு ஆண்டவர் பரலோகத்துக்கு எடுத்து செல்வாருன்னா இந்த ஆண்டவர் சொன்ன இந்த உவமை உங்களுக்கும் எனக்கும் சாட்சியாயிருக்கிறது. பணக்காரன் பார்த்து கேட்கிறான், என் நாவை குளிர பண்ண அந்த லாசருடைய விரல் நுனியிலே தண்ணீரை விட்டு என் நாக்க கொஞ்சம் குளிர பண்ணுங்க, அக்னி ஜுவாலையிலே நான் வேதனைப்படுகிறேன் என்று கூப்பிட்டான். அபிரகாம் மடியிலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறான். வாழ்க்கையிலே கஷ்டத்தின் மேல் கஷ்டம், நஷ்டத்தின் மேல் நஷ்டம், பிச்சைக்காரனாய் வயிற்றுக்கு ஏதாவது கிடைக்காதா என்று நாய்களோடு அமர்ந்து உண்டு கொண்டிருந்தவன் அபிரகாமின் மடியிலே இளைப்பாறுகிறான். ஆனால் பணக்காரன் கோடி கோடியா இருக்கு, என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருந்தான், பாடிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு என்ன ஆச்சு? நரகத்திலே வெந்து கொண்டிருக்கிறான். இங்கு ஒரு ஆண்டவர் ஒரு சில காரியங்களை கோடிட்டு காண்பிக்கிறார். அந்த ஏழைக்கு விரல் இருக்கிறது, அந்த விரலிலே தண்ணீரை தொட்டு இந்த பணக்காரன் அங்கு நரகத்தில் வெந்து கொண்டிருக்கிறான் அக்கினியிலே. அவன் சொல்லுகிறான், என் நாவிலே ஒரு சொட்டு தண்ணீரை விட்டு குளிர பண்ணுங்க. எப்படி இருக்கு பாருங்க அவ்வேதனை. என் சொந்தக்காரங்கிட்டலாம் போய் லாசரை போய் சொல்ல சொல்லுங்க, நான் நரகத்தில் வெந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க, அவங்க ரட்சிக்கப்படட்டும். அப்பொழுது அவனுக்கு சொல்லப்படுகிறது, அங்கே சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பேச்சை கேட்டு அவங்க திருந்தட்டும், லாசர் அனுப்ப முடியாது. இன்று உங்களுக்கும் எனக்கும் கூட தினந்தோறும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க செத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. எனவே தினந்தோறும் காலை, மதியம், இரவு என்று ஆண்டவரை பார்த்து மன்றாடுங்கள். நீங்கள் செய்த தவறை ஆண்டவருக்கு சொல்லி மன்னிப்பு கேளுங்கள். வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஆராய்ந்து பார்த்து இயேசுவை நீங்களும் நானும் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் பாதத்தை பிடித்து, ஆண்டவரே நான் குப்பை ஆண்டவரே, நான் பாவியிலும் பாவி, பெரும் பாவி ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை குணப்படுத்தும் ஆண்டவரே, நான் ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் குருக்களாய் கன்னியர்களாய் இருந்த காலகட்டத்திலே பதவி பதவி என்று பதவி மோகத்தில் சுற்றி அலைந்தேன் ஆண்டவரே, இனி அவ்வாறு நான் செய்வதில்லை. உம்முடைய ஊழியத்தை தெரு தெருவாக, உம்முடைய ஊழியத்தை வீடு வீடாக, உம்முடைய ஊழியத்தை ஒவ்வொரு மகனிடத்திலும் மகளிடத்திலும் கொண்டு போய் செல்லுவேன் என்று சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட.
சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் பாருங்க என்ன செய்வார் உங்களுக்கு. அந்த ஏழைக்கு கொடுத்த மரியாதை உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிற பிள்ளைகளை வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதில்லை. The book of Revelation chapter 7 verse 16, வெளிப்படுத்தின விசேஷம் என்கிற புத்தகத்தில் 7ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனத்திலே தேவன் கோடிட்டு காண்பிக்கிறார், வெயிலாவது உஷ்ணமாவது இவர்களை, இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களை, இதை சொல்லிக் கொண்டிருக்கிற என்னை சேதப்படுத்துவதில்லை. ஏன்? ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். வெயில், இந்த உலகத்தின் வெயில் வேணா உங்க மேல படலாம், நீங்க கருப்பாகலாம், பசியில கஷ்டப்படலாம், பணம் இல்லாம கஷ்டப்படலாம். கவலைப்படாதீங்க. நீங்க ஊழியம் செய்றீங்களா, இனி உங்க குடும்பம் குடும்பம்னு பார்க்காதீங்க, ஆண்டவர் ஆண்டவர்னு பாருங்க. நான் சில பேரை பார்த்துருக்கேன், ஊழியக்காரங்களை, என் குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்துக்கு செய்யணும், என் சகோதரருக்கு செய்யணும், சகோதரிக்கு செய்யணும்னு ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், குருக்கள், கன்னியர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறேன், என் காதால் கேட்டிருக்கிறேன், என் கண்ணால் பார்த்திருக்கிறேன். மாறாக இனி அப்படி இல்லாமல், என்னை பெற்றார்கள், என்னை வளர்த்தார்கள், அவ்வளவுதான். என்னை பார்க்க போவது ஆண்டவர், நான் செய்வது ஆண்டவருடைய வேலை, ஆண்டவருக்கு மட்டுமே கீழ்ப்படிவேன் முதலிலே, பின்புதான் என் குடும்பம். என் குடும்பத்திற்காக நான் நேரம் ஒதுக்குவதை விட ஆண்டவருக்காய் நேரம் ஒதுக்குவேன் என்று சொல்லி பாருங்க. பைபிள் வசனத்தை வாசித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.